வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம வேலன் வந்து அப்படியே வள்ளி ரூமில் வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க. என்ன மேடம், என்ன நடந்தாலும் சரி, யார் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருந்தாலும் சரி, மனமேடையில் நான் தான் உங்கள் கழுத்தில் தாலி கட்டுவேன். ஏன்டா இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாகடா இருக்க? ஆமாம் மேடம், நான் கான்ஃபிடண்ட்டாக இல்லாமல் வேறு யார் தன்னம்பிக்கையோடு இருக்க போகிறா? உங்கள் கழுத்தில் என்னை விட்டால் வேறு யார் தாலி கட்டுவாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வேலன். உடனே வந்து அப்பா கிட்ட சொல்லிடுவோம் பார்த்துக்க. மேடம், நீங்களும் என் மேலே வந்து அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் எதுவும் உங்கள் அப்பா கிட்ட உங்களால் மீறி சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா, நான் இப்பயே போகிறேன்டா, கீழே இறங்கி போகிறேன்டா, அப்பா கிட்ட மாட்டி விட்டுருவேன் பார்த்துக்கன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம வள்ளி. மாட்டி விட்டுருவீங்களா? சரி அதையும் தான் பார்க்கலாம், போங்க மேடம் போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேலன் சொன்னோன்னே கீழே இறங்கி வராங்க. அப்பா, வேலன் வந்து இந்த குடும்பத்துக்கு விசுவாசியாக இருக்காமா, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். வேலன் என்ன சொல்கிறானோ அதை மட்டும் செஞ்சாலே போதும், இந்த குடும்பம் நல்லா இருக்கும். போயிட்டு வாமா. வேலன் வந்து இது செய்ய சொன்னால் அது செய்ய சொன்னாலாம் என்கிட்ட எதுவும் கேட்காத. வேலன் சொல்கிற விஷயத்த நல்லபடியாக செஞ்சு முடி, அவன் நம்ம குடும்பத்துக்கு எது செஞ்சாலும் நன்மையாக தான் முடியும்னு சொல்லி வள்ளி வந்து மாடிக்கு வந்து போக சொல்லிடுறாங்க. அப்பா நான் சொல்கிறத கேளு. அதான் நான் சொல்லிட்டேன்லம்மா, ரொம்ப பிஸியாக இருக்கேன், வேலை ஏகப்பட்டது இருக்குது, வேலன் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், என்கிட்ட எதுவும் கேட்க வேணான்னு சொல்லி மாடிக்கு வந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க நம்ம வள்ளி. என்னது அப்பா வந்து இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க வேலன் மேலே, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. என்ன மேடம், நீங்கள் தான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு தான் எனக்கு தான் தெரியுமே, கடைசி வரைக்கும் உங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, தேவையில்லாமல் நீங்களே வந்து கஷ்டப்படாதீங்க சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா சரி அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் காலையில் வந்து எல்லாரும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கீழே வேதநாயகி, ரஞ்சித்து, அதே மாதிரி முத்து, ஒரு பக்கம் சுமதியிலேருந்து எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வள்ளியும் வேலனும் வராங்க. காலேஜுக்கு போக வேண்டியது இருக்குது, நான் போயிட்டு ரெக்கார்டு இது எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன் அசைன்மெண்ட்லாம் அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்குமா காலேஜுக்கு போகிற, யாரையாவது ஒருத்தர் வந்து போக சொல்லி அவங்கள வந்து உன்னோட அசைன்மெண்ட்டை கொடுக்க சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வேதநாயகி சொன்ன விஷயத்த வந்து கேட்டுட்டு நம்ம வள்ளி, நீங்கள் ஆசைப்பட்டபடியெல்லாம் எதுவும் செய்ய முடியாது, நான் தான் போய் ஆகணும். ஏன்க்கா அதெல்லாம் மாற்றலாம் முடியாதுக்கா, வள்ளியே வந்து போயிட்டு வரட்டும். சரிப்பா, வள்ளி தான் காலேஜுக்கு போகணுன்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீ சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும், நலங்கு வச்சுருக்காங்க அதனால தான் நான் சொன்னேன். சரிப்பா ரஞ்சித் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டும். ரஞ்சித்தும் வள்ளியும் ஒன்றா போயிட்டு வந்தால் மனசு விட்டு பேசுகிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை ராசி வரத்துக்கு கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லைக்கா ரஞ்சித்லாம் கூட்டிகிட்டு போவேனா, வேலன் தான் வந்து சுற்றி எல்லா பக்கமும் பார்த்து கூட்டிகிட்டு போவான், ரஞ்சித்துக்கெலாம் வந்து அந்தளவு வந்து தெளிவாலாம் இருக்க மாட்டான். என்னப்பா சொல்கிற? ஆமாங்க்கா, இவனை தான் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேனே. அவன் வள்ளிக்கிட்ட பேசணுங்கிற ஆர்வத்தில் மட்டும்தான் இருப்பான் தவிர மற்றபடி வந்து அவன் சுற்றியெல்லாம் கவனிக்க மாட்டான். அதனால் விடுக்கா, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வேலன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறாங்க. சொத்து விஷயத்தில் வந்து ஏதோ எழுதணுங்கிறத மட்டும் முடிவு பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ரத்னவேல் பாண்டியன் எல்லா சொத்தையும் வந்து ரஞ்சித் வந்து எழுதி வைக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ரஞ்சித் உனக்கு சம்மந்தம் தானே, பெரியவங்களா பார்த்து எதுவாக இருந்தாலும் செய்கிறீங்க, இது நான் சரின்னு சொல்கிறதுக்கும் வேண்டான்னு சொல்கிறதுக்கும் எனக்கு எந்த உரிமையும் இல்லை, நீங்களாக பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரஞ்சித் இதுதான்ப்பா உங்ககிட்ட எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரிஜிஸ்டர் விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல எல்லா சொத்து பத்திரமும் பெஞ்ச் மேலே இருக்குது. வள்ளியும் வேலனும் வந்து காலேஜ் போயிட்டு அப்படியே வரப்ப என்னது ஏகப்பட்ட பேர் காரெலாம் வந்திருக்கு, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, மேடம் ஒருவேளை இன்னைக்கே கல்யாணமாக இருக்குமோ, சும்மானு இருடா வாடா உள்ளே போகலான்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து வராங்க. என்னப்பா சொத்து பத்திரம்லாம் ஏகப்பட்டது இருக்குது, ரஞ்சித் பேரில் எல்லா சொத்தையும் வந்து எழுதிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன், அதுக்கு தான் வந்து ரிஜிஸ்டர் வந்து வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ரிஜிஸ்டர் வந்து வந்துடுறாங்க, உட்காந்துடுறாங்க, ஃபுல்லாத்தையும் வந்து படித்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா இப்போ என்னப்பா அவசரம் அப்படின்னு சொல்லும்போது வேலனும் வந்து தடுக்கிறாங்க. உடனே வந்து ரத்னவேல் பாண்டியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம வேதனாயி, என்னப்பா உனக்கு முழு சம்மதம் தானே, நாங்கள் ஏதோ கேட்கறதுனால நீ எழுதி தர மாதிரி இருக்குது, முதல்ல வந்து இந்த வீட்டில் என்ன நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம் நீ ஏன் உன் வாயால் சொல்லு, யாரும் என்ன கேட்கலப்பா, நானாக தான் எழுதி தரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரத்னவேல் பாண்டியன், என் தம்பி ஒரு வாட்டி முடிவெடுக்கிறானா 1க்கு 1000 வாட்டி வந்து யோசிச்சு தான் எதுவாக இருந்தாலும் செய்வான். இது சுற்றி இருக்கிற யாருக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் வேலா உனக்கு கண்டிப்பாக தெரியுமேப்பா உன் ஐயாவை பற்றி அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வேதநாயகி என்னடா அது சொத்து வந்து கை மீறி போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ரிஜிஸ்டர் வந்து எல்லாத்தையும் படித்து பார்க்குறாங்க. ஐயா நீங்கள் இங்கே இருக்கீங்க ஓகே, ஆனால் ஜானகிங்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதுவாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வேலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஐயாவோட மனைவி. ஓ அப்படியா, அவங்க ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சுருக்காங்க, அவங்க சொன்னபடி மட்டும்தான் நடக்கும் ஏன்னா அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட ஆசை கனவு திட்டம் எல்லாமே வந்து அவங்களோட அண்ணன் பையன், அதாவது தேவராஜ்னு ஒருத்தவங்க இருக்காங்க போல இருக்குது, ஜானகி அம்மாவோட அண்ணன் தான் தேவராஜ், அவங்களோட பையன்தான் வந்து நம்ம வேலன், அவங்களுக்கு தான் எல்லா சொத்தும் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கள மீறி எதுவும் வந்து செய்ய முடியாது. இவ்வளோதானா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சி கவலைப்பட்டேன், அந்த குடும்பம் சம்மந்தப்பட்டவங்க யாருமே இப்போ இல்லைங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நம்ம ரத்னவேல் பாண்டியன் இருக்காங்களோ இல்லையோ, அப்போ நான் பேப்பரை வந்து சப்மிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இல்லை நான் செய்யறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேறு யாரை வேணாலும் வச்சு வேணாலும் இதை பதிவு பண்ணிக்கங்க, ஆனால் இதுதான் வந்து கரெக்டு, மற்றபடி எது செஞ்சாலும் பார்த்துக்கங்க, உங்களுக்கு அது உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு ஜீப் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாப்புல அந்த ரிஜிஸ்டரு.
ஒரு பக்கம் என்னடா அது கை கட்டினது வாய் கட்டாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கும் போது ரஞ்சித்தும் அவங்க அம்மா வேதநாயகியும் தனியாக வராங்க. சொத்தெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்துட்டா நல்லது, அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடந்தால் என்ன நடக்காட்டா என்னங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சிருந்தேன். ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஜானகி சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம வேலனை கண்டிப்பாக வந்து நம்மளோட அத்தை சொன்ன மாதிரி நமக்கு தான் வந்து சொத்தெல்லாம் இருக்குது, ஆனால் சொத்துக்கு நம்ம என்றைக்குமே ஆசைப்பட்டதே இல்லையே. டேய் நீ ஆசைப்பட்டியா இல்லையான்னு முக்கியம் இல்லைடா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து திட்டுறாங்க ஃப்ளாஷ்பேக் சீனில். அது உனக்கு சம்மந்தப்பட்ட வேண்டியது, உன்னோட பொருள், அதுக்கு நீ மட்டும்தான் வந்து உரிமை கொண்டாடணும் சரியா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொன்னதெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரத்னில் பாண்டியன், சுமதி, முத்து 3 பேரும் வந்து வேதநாயகி இருக்கிற இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா வருத்தமாக இருக்கியா? இல்லைப்பா, இங்கே என்ன பிரச்சனைன்னா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியுது. நம்ம உண்மையிலேயே வந்து தேவராஜோட பையனை வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம கொடுத்துடணும்ப்பா, அப்போ தான் நல்லது. அவ்வளோதானாக்கா, இதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, நமக்கு தேவையில்லை. ஆனால் இவங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து சொத்து எதுவும் தேவைப்பட்டுச்சு, பணம் காசு வேணும்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம வள்ளியும் ரஞ்சித்தோம் இவங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கு அப்புறம் ஏதாவது தேவைன்னா இவங்க வந்து காசு பணம்லாம் வந்து வேணும்ல, அதுக்காக சொல்கிறியாக்கா? சரிக்கா நான் தேடுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.